இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலி நிகழ்ச்சியூடாக நிகழ்ச்சியிலே இன்றைய தலைப்பு பகுதியிலே சந்தித்திருக்கிறோம். என்ன விடயம் கதைக்கு போகிறோம் என்றால், இன்றைக்கு சர்வதேச காற்று தினமாக இருக்கிறது. அதே போல இந்த காற்று மாசுபாடுகள் அல்லது இந்த சுற்றுச்சூழலிலே காற்றினுடைய தரம் போனவ போன்றவற்றை பேணுவதற்குரிய விழிப்புணர்வுகளை மக்கள் மத்தியிலே கொண்டு சேர்க்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கிறது. ஒரு பக்கம் நீர் மாசடைகிறது, நிலம் மாசடைகிறது என்று நாங்கள் பேசிக் கொண்டிருந்தாலும் காற்றினுடைய தரம் என்பது மிகப்பெரிய அளவிலே மாசடைந்து கொண்டிருக்கிறது. அதற்கு மிக முக்கிய காரணமாக இருக்கக்கூடியவர்கள் மனிதர்களாக இருக்கக்கூடிய நாங்கள் தான் இருக்கிறோம். குறிப்பாக நாங்கள் சுவாசிக்கக்கூடிய, எங்களை சூழ இருக்கக்கூடிய அத்தனையும் இன்றைக்கு மாசுபட்ட விடயமாக இருக்கின்ற உண்ணக்கூடிய உணவு ரசாயனம் கலந்திருக்கிறது, நாங்கள் உடுத்தக்கூடிய உடைகளிலிருந்து ரசாயனம் எங்களுடைய உடலிலே தொற்றிக் கொள்கிறது, விவசாய நிலங்கள் ரசாயன பூமியாக மாறி இருக்கிறது. இன்றைக்கு நாங்கள் சாதாரணமாக விதைக்கக்கூடிய பாரம்பரிய விவசாய விதைகளை இந்த நிலத்திலே விதைக்க முடியாமல் இருக்கிறது. ஏனென்றால் இங்கே இருக்கக்கூடிய விதைகள் அத்தனையும் ரசாயன உரக்கங்க உரங்களுக்கு பழக்கப்பட்டதாக இருக்கிறது. சாதாரண எங்களுடைய பாரம்பரிய விதைகள் இந்த மண்ணிலே வராமல் இருக்கிறது. நாங்கள் பாரம்பரியமாக மண்ணை உழுதுவிட்டு குப்பைகளை போட்டுவிட்டு விதைத்து வயல் கண்டு நாங்கள் செழிப்போடு வாழ்ந்த எங்களுக்கும் இன்றைக்கு ரசாயன விதைகள், இன்றைக்கு ஹைபிரிட் விதைகள் அல்லது ரசாயன உரங்கள் இல்லாமல் எங்களால் விவசாயம் செய்ய முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறோம் என்றால் எங்களுடைய மண் வளம் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு. நீர் இன்றைக்கு நாங்கள் ஃபில்டர் வாட்டர் எல்லாருமே குடிக்கிற நிலைமைக்கு எல்லாருமே வந்துவிட்டோம். அந்த காலங்களெல்லாம் நாங்கள் இந்த மினரல் வாட்டர் ஆறாவது வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய அங்கிள் மாதிரி ஒரு அரை காய்ச்சிட்டு ஆம்காட் வெனியன் கையில் ஒரு தண்ணி போத்துலையும் வேக்கையோட கொழி கொண்டு வந்து அவையெல்லாம் இந்த மினரல் வாட்டர்லாம் குடித்தாக்களை பார்க்க இன்றைக்கு நாங்கள் எல்லாருமே வந்து அப்படியான போத்தலில் அடைக்கப்பட்ட தண்ணீரை குடிக்க கொள்வனவு செய்து குடிக்கக்கூடிய நிலைக்கு மாறிவிட்டோம். இப்போ கொஞ்ச காலத்துக்கு முதலாம் ஒரு ஒரு பொது கிணறுக்கும் அந்த கிணறு தண்ணி எடுப்போம், மழை காலம் அந்த தண்ணியை சூட வச்சு குடிப்போம். அவ்வளவு தான் எங்களுடைய வாழ்க்கையாக இருந்தது. இன்றைக்கு தண்ணி அஞ்சு ரூபா வீடு வீடாக கொண்டு வந்து டேங்க் டேங்கா தண்ணி இறைக்கக்கூடிய நிலைமைக்கு வந்து தண்ணியை காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நாங்கள் மாறிக்கொண்டோம். அப்போ நிலம் மாசடைந்து விட்டது, நீர் மாசடைந்து விட்டது, நாங்கள் பாவிக்கக்கூடிய அத்தனை பொருட்களும் மாசடைந்து கொண்டிருப்பதும் காற்றும் மாசடைய தொடங்கிவிட்டது. அதிலும் குறிப்பாக எங்களுடைய வடக்கு கிழக்குகளிலே வந்து இன்னும் இந்த காற்றினுடைய மாசு வீதம் அதிகரித்து கொண்டு செல்வது. அண்மையிலே இந்த புவியியல் துறை பேராசிரியர் நாகமுத்து பிரதீப ராஜா சார் அவர்கள் கூறும்பொழுதும் காற்று மாசடைந்து வரும் நகரங்கள் தெற்காசியாவிலே யாழ்ப்பாண நகரம் வந்து இடம் பிடித்திருப்பதாக கூறப்படுகிறது. குறிப்பாக யாழ் நகரனுடைய மத்திய பிரதேசங்களிலே இப்பொழுது இந்த தண்ணீர்கள் போத்தலில் அடைத்து விற்கப்படுவது போல ஒரு காலகட்டத்திலே இந்த காற்று பிடித்து ஆக்சிஜன் பிடித்து விட்டு செல்லக்கூடிய மத்திய நிலையங்கள் உருவாக்கப்படும் என்ற ஒரு கவலைக்குரிய செய்தியும் கூறப்படுகிறது. அதே போல முல்லைத்தீவாக இருக்கட்டும், அதே போல மட்டக்களப்பாக இருக்கட்டும், இவ்வாறு நகரங்கள் எல்லாம் காற்று மாசமடைந்து மாசடைந்து கொண்டு வருகிறது. அதிலும் இந்த இந்த காலப்பகுதிகளிலே வந்து சிவப்பு எச்சரிக்கை மட்டத்தை அடைந்திருக்கிறது. எனவே காற்று என்பது நாங்கள் உணவு கூட நாங்கள் ஓரளவுக்கு இயற்கை முறையில் விவசாயம் செய்து விளைவித்து எடுத்துக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். நீர் நாங்கள் எங்களால் பாதுகாக்கப்பட்ட நீரை குடித்தாரிய நீரை உட்கொள்ளக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த காற்று என்பது நாங்கள் அன்றாடம் சுவாசித்துக் கொண்டிருக்கிறோம், எல்லா இடங்களுக்கும் செல்கிறோம். இந்த காற்றை தான் சுவாசிக்க வேண்டும், இந்த காற்றை சுவாசிக்க முடியாது என்று கூற முடியாத இருக்கும். அப்படின்னா நாங்கள் விண்வெளிக்கு செல்பவர்கள் போல எல்லாம் மூடி கட்டிக்கணும், இந்த ஆக்சிஜன் சிலிண்டரோடு தெரிய வேண்டியதாக இருக்கும். அப்போ இந்த காற்று மாசடைவது என்பது நாங்கள் வாழ்ந்து விட்டு போனாலும் எங்களுடைய அடுத்த சந்ததியை இன்னும் வாட்டப் போகிற ஒரு விடயமாக இருக்குது. எனவே இந்த காற்று மாசடைதலை நாங்கள் குறைத்துக் கொள்ள வேண்டும் என்றால் முடிந்த அளவுக்கு மரங்களை நாங்கள் நாட்ட பழகிக் கொள்ள வேண்டும். ஒரு மண் எவ்வாறு எங்களுடைய நிலத்தடி நீர்வளத்தை பாதுகாப்பதற்கு மரங்களுடைய வேர்கள் வேர்கள் எப்படி ஒரு பனைமரம் ஒரு ஃபில்டர் சிஸ்டமாக செயற்படுகிறது, நீரை வடிகட்டி நீரை தேக்கி வைத்து அப்படி ஒரு சிஸ்டமாக இருக்குது. இந்த மண் எங்களுக்கு நீரை வடிகட்டி நிலத்தடி நீரை சேமித்து வைக்கிறது. அதே போல இந்த காற்றை சேமி சுத்தப்படுத்தக்கூடிய விடயங்களாக இந்த மரங்கள் இருக்கிறது. எப்பொழுதெல்லாம் நாங்கள் மரங்களை வெட்டி செரிக்க ஆரம்பித்தோமோ அன்றைக்கே நாங்கள் காற்றையும் காசு கொடுத்து வாங்கக்கூடிய சமுதாயமாக மாறப்போகிறோம் என்பதற்கான அடித்தளமாக இருந்துவிட்டது. இந்த மண்ணை இயற்கையோடு நேசித்தவர்கள், இயற்கை எனது நண்பன் என்ற அடிப்படையில் இந்த மண்ணை இயற்கையோடு நேசித்தவர்கள் இருக்கும் பொழுதும் எங்கெல்லாம் வழிகளாக இருக்கிறதோ அங்கெல்லாம் மரங்கள் நட்டினார்கள். தண்டனைகளை மரங்கள் நாட்டுவதை தண்டனைகளாக கொடுத்தார்கள். அப்ப தண்டனைகளாக இல்லாமல் அவை சூழலை பாதுகாக்கக்கூடிய விடயமாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தை கடந்து வன்னி பகுதிகளுக்கு சென்றால் எல்லா இடத்திலுமே விலை கூடிய உயர் பயன் தரக்கூடிய மரங்கள் எல்லாம் நாடப்பட்டிருந்தது. கிளிநொச்சியினுடைய ஏனையின் வீதியின் இரு பக்கங்களும் பெரிய பாரிய மரங்கள் வளர்ந்து அது சோலைவனமாக காணப்படும். அந்த வீதி வெயில் இல்லாமல் அப்படியே குளிர்மையாக இருக்கிறது. அன்றைக்கு அவர்கள் நாட்டிக்கக்கூடிய அந்த இயற்கை கொள்கையாக கொள்கையாக இருக்குது. இன்றைக்கு நாங்கள் வந்து அந்த மரங்களை எல்லாம் வெட்டி தரித்து கொண்டிருக்கிறோம். வன்னி பகுதிகளில் செல்லக்கூடிய வீதிகள் எல்லாம் உயர் பணம் தரக்கூடிய மரங்கள், தேக்கும் போன்ற மரங்கள் எல்லாம் காடு காடுகளாக உருவாக்கி வைத்திருந்தார்கள். அப்படி பசும் சூழலோடு வாழ்ந்தவர்களால் இயற்கையை நேசித்தார்கள், மண் வளத்தை பாதுகாத்தார்கள், இந்த வெள்ளப்பெருக்குகளிலிருந்து பாதுகாத்தார்கள், இந்த காற்றை எங்களுக்கு சுத்தமான காற்றாக வழங்குவதாக இருந்தால், குறிப்பாக இந்த யுத்த காலங்கள் எல்லாம் எவ்வளவு கந்தக குண்டுகள் வெடிக்கும் என்று எங்களுக்கு தெரியும். எனவே இந்த காற்று சூழல் எப்படி மாசடையும் என்று தெரியும். எனவே அந்த மாசுகளை எல்லாம் சீர் செய்ய வேண்டும் என்றால் அதற்கு மரங்களை நாட்ட வேண்டும் என்று உணர்ந்து நாங்கள் ஒரு பக்கம் நாங்கள் காடுகளுக்குள்ளே யுத்தம் நடையும் போது இந்த இயற்கை அன்னை, காட்டு அன்னை அழிவடைந்து போகிறாள். அதை நாங்கள் நிவர்த்தி செய்வதற்காக இன்னொரு இடத்திலே காடுகளை உருவாக்கிக் கொள்வோம் என்ற உயரிய கொள்கை வந்து அவர்கள் மத்தியிலே இருந்தது. அதன் அதை பின்பற்றி வந்திருக்கக்கூடிய நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய சுய தேவைகளுக்காக மண்ணை அள்ளுகிறோம், மரங்களை வெட்டுகிறோம். பனை மரங்கள் வளமாக இருக்கக்கூடிய, வடக்கினுடைய வளமாக இருக்கக்கூடிய பனைமரம், எங்களுக்கு செல்வத்தை கொடுக்கக்கூடிய பனைமரத்தை இன்றைக்கு எரித்து தள்ளுகிறோம், வெட்டி தள்ளுகிறோம், அனுமதி இல்லாமல் அவற்றையெல்லாம் தரித்து தள்ளுகிறோம் எனும் பொழுது எவ்வளவு கேவலமான சமுதாயமாக நாங்கள் மாறிக்கணும். அடுத்த சந்ததிக்கு என்ன கொடுக்க போகிறோம்? இன்றைக்கு சாதாரண குளங்களையும் ஆறுகளையும் கிணத்திலையும் அள்ளி குடிச்ச தண்ணீரை இன்றைக்கு நாங்கள் காசு கொடுத்து போத்தில் அடைக்கக்கூடிய ஒரு சமுதாயமாக எங்களுடைய பிள்ளைகளுக்கு எங்கு நாங்கள் இந்த சமுதாயத்தை கொடுத்திருக்கிறோம். அடுத்தது சுவாசிக்கக்கூடிய காற்றையும் நாங்கள் அவர்களுக்கு காசு கொடுத்து வாங்கக்கூடிய ஒரு சமுதாயத்துக்கு தான் உருவாக்க போகிறோமா என்பதுதான் கேள்வியாக இருக்கு. எனவே இந்த நிலைமை தொடர்ந்தால் இன்றைக்கு அவர்கள் உருவாக்கி இருக்கக்கூடிய காடுகள் பல வன்னியிலே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. வனவளை திணைக்களத்தினுடைய பார்வை இருந்தும் கூட அவை அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. சிங்கள குடியேற்றங்களுக்காக அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அப்ப இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது எங்களுடைய இளைய தலைமுறைக்கு நாங்கள் என்னதான் நாங்கள் பணம் சம்பாதித்தாலும் நாங்கள் வாழ்வதற்கு இந்த சூழல் பொருத்தமாக இல்லாமல் விட்டால் சம்பாதிக்கக்கூடிய பணங்கள் அத்தனையும் எங்களுடைய இந்த இந்த தேவைகளுக்கான செலவுகளாகவே மாறிவிடும் என்ற விளக்கத்தை கொடுக்க வேண்டியவர்களாக இருக்கும். எனவே இயற்கை எனது நண்பன் என்ற கொள்கையை பின்பற்றி வாழக்கூடிய ஒரு தலைமுறை, ஒரு சமுதாயம், இந்த இயற்கையை நாங்கள் பேரன்பு கொண்டு காதலித்தால் தான் இயற்கையினுடைய காதலுக்குள் நாங்கள் இருந்து எந்தவித அசௌகரியங்களும் இல்லாமல் வாழ முடியும். இல்லாவிட்டால் சுவாசிக்கும் காற்றையும் கா கடை காசுலே கடையிலே காசு கொடுத்து வாங்க வேண்டிய ஒரு சமுதாயமாக மாறிவிடுவோம் என்ற மனவருத்தமான செய்தியை தான் இன்றைக்கு குறிப்பிடக்கூடியதாக இருக்கு.
நிச்சயமாக கரிகரன், நீங்கள் கூறியது மிகவும் இந்த த இந்த காலத்திற்கு தேவையான காத்திரமான விடயம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு தூய காற்று தினமாக இருக்கின்றது. உண்மையிலேயே இன்றைக்கு நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்கள் அனைத்தையுமே காசு கொடுத்து வாங்கி கொண்டிருக்கின்றோம். காசு கொடுத்து வாங்குகின்றோம் என்றால் அது நல்ல விடயமாக எங்களுக்கு இருக்க வேண்டும். ஆனால் எங்களுடைய அடிப்படை தேவைகளாக இருக்கின்ற நிலம், நீர், காற்று, நாங்கள் உயிர் வாழ்வதற்கு அடிப்படையாக இருக்கின்ற நீர், காற்று கூட இன்றைக்கு மாசுபடுத்தி கொண்டிருக்கின்றோம் என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது. இன்றைய காலகட்டத்திலே பார்த்தீர்களானால் தாயின் மடியிலிருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு தான் உறிஞ்ச முடியும். உறிஞ்சினால் தான் பால் வரும். இல்லையில் அதிகமாக உறிஞ்ச உறிஞ்ச ரத்தம் தான் வரும் என்று கூறுவார்கள். அவ்வாறு நாங்கள் இன்றைக்கு எங்களுடைய இயற்கை அன்னையரிடமிருந்து மிகுந்த சுரண்டல்களை மேற்படு ஏற்படுத்தி ஏற்படுத்தி இன்றைக்கு இயற்கை அன்னை சீற்றம் கொண்டு நாங்கள் கடந்த மாதம் கூட டித்வா புயலை பேரிடரை எதிர்கொண்டிருந்தோம். அது தொடர்பான பாதிப்புகள் இன்றளவும் நீண்டு கொண்டிருக்கின்றது. ஆக என்றோ ஒரு நாள் செய்த விடயங்கள் பின்னர் எங்களுடைய தலைமுறைக்கோ அல்லது எங்களுக்கோ பாதிப்பாக அமையக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைக்கு இந்த காற்று என்பது எங்களுடைய முன்னோர்கள் சொல்வார்கள், மூச்சு இல்லை என்றால் பேச்சு இல்லை என்று சொல்லுவார்கள். ஆக எங்களுடைய மூச்சு தானே முக்கியம். நாங்கள் பேசுகின்றோம் என்றால், நாங்கள் வாழ்கின்றோம் என்றால் அதற்கு அடிப்படையாக இருப்பதே காற்று தானே. ஏன் நாங்கள் ஒரு உடை இல்லாமல் கூட வாழ்ந்து விடலாம், அதெல்லாம் அடிப்படை இல்லை. உயிர் வாழ்வதற்கு அடிப்படை தான். ஆனால் மிகவும் அடிப்படையான அத்தியாவசியமான தேவையாக இந்த காற்றும் நீரும் இருக்கின்றது. இன்றைக்கு பார்த்தீர்களானால் வீதிகளில் குப்பைகளை போடுவது என்பது பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது. எங்களுடைய அரசாங்கம் தரம் பிரித்து குப்பைகளை போட வேண்டும் என்று கூறியிருக்கின்றது. நீலம், சிவப்பு, பச்சை என்று குப்பை தொட்டிகளை வைத்து அதில் தரம் பிரித்து போடுங்கள், எங்களுடைய மாநகர மாநகர சபை ஊழியர்கள் அதனை பெற்றுக்கொள்வார்கள் என்று கூறி இருக்கின்றார்கள். ஆனால் இது இன்றைக்கு பல வன்முறைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. என்னென்று சொன்ன பார்த்தால் இவ்வாறு தரம் பிரிக்க தவறுகின்றவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று சொன்னால் ஏனையவர்களின் வீட்டு மதில்களுக்கு முன்னால் அந்த குப்பைகளை கொண்டு வைப்பது அல்லது அந்த குப்பைகளை அவ்விடமே போடுவது, யாரும் ஆள் நடமாட்டம் இல்லாமல் இருக்கின்ற பகுதிகளிலே குப்பைகளை மேடுகளாக குவித்து வைப்பது என்றவாறாக இன்றைக்கு இயற்கை சூளைகளை நாங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்றால் மேடுகளாக மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். குப்பை மேடுகளாக அழகிழந்த சூழல்களாக மாற்றிக் கொண்டிருக்கின்றோம். தேவையற்ற குப்பைகளை இன்றைக்கு கடல் வளங்களிலே போட்டுக் கொண்டிருக்கின்றோம். இவ்வாறாக நாங்கள் செய்கின்ற செயற்பாடு உண்மையிலே எங்களுக்கு தெரியும். இன்றைக்கு நீராவி நீராவிகள் மேகங்களாக இதன்றி மேகங்கள் மலைகளாக பொழிந்துதான் எங்களுடைய சூழல் சமநிலையை பேணிக் கொண்டிருக்கின்றன. அந்த நீருக்கு அடிப்படையாக காற்று தானே இருக்கிறது. இது தொடர்பான அறிவில்லாமல் நாங்கள் செயற்பட்டு கொண்டிருப்பது தான் இன்றைக்கு பெரிய ஒரு பாதிப்பை ஏற்படுத்தி கொண்டதாக இருக்கின்றது. இந்த காற்று தொடர்பாக பல்வேறு நோய்கள் ஏற்படக்கூடும். இந்த ஆஸ்துமா நோய்கள், இருதய நோய்கள், பல்வேறான பக்க விளைவுகள், தொற்று நோய்கள் இந்த காற்று தொடர்பாக ஏற்றுக்கொள்கின்றன. அப்ப இந்த காற்று தொடர்பான மாசுபடுதல் தொடர்பாக ஒரு அறிவில்லாமல் நாங்கள் செயற்பட்டு கொண்டிருக்கின்ற தன்மையை நாங்கள் மாற்ற வேண்டும். நாங்கள் பாவிக்கின்ற ஃப்ரிட்ஜ்கள் மூலமாக வெளியிடப்படுகின்ற குளோரோஃப்ளோரோ கார்பன்கள் இன்றைக்கு ஓசோன் படலத்தை சிதைத்துக் கொண்டிருக்கின்றன. சூரியனிலிருந்து வரும் புற ஊதா கதிர்களை மாற்றி அதை எங்களுக்கு தராமல் உயிர் வாழ்வதற்கு அடிப்படையாக இருக்கின்ற ஒரு படலமாக இந்த ஓசோன் படலம் இருக்கின்றது. இன்றைக்கு ஓசோன் படலத்திலே ஓட்டை வந்துவிட்டது என்றால் நாங்கள் வாழ்கின்ற இதயங்களில் ஓட்டை விழுந்ததற்கு சமன். ஏனென்று சொன்னால் இது எங்களுடைய அடிப்படை தேவையாக இருக்கின்ற காற்றையே நாங்கள் மாசுபடுத்திக் கொண்டு எங்களுடைய உயிருக்கு நாங்களே வினை தேடிக்கொண்டு இருக்கின்றோம். ஆக நாங்கள் இது தொடர்பாக தெளிவுடனும் இது இது தொடர்பான முன்னாயத்தோடு முன்னாயத்தத்துடனும் செயற்பட வேண்டும். அன்று அன்றைக்கு ஆரம்ப காலங்களில் எங்களுடைய தாத்தா பாட்டி எல்லோரும் விட்டு சென்ற இடங்கள் எவ்வாறு இருந்தது என்றால் ஒரு இயற்கையான சூழலாக இருந்தது, பார்க்க ரசிக்கக்கூடிய சூழல்களாக இருந்தது. இதுதான் மரம், இதுதான் இது என்று சொல்லி எங்களுக்கு எங்களுடைய தாத்தா பாட்டி காட்டக்கூடியதாக இருந்தது. நாளை என்னுடைய மகளுக்கோ இல்லது என்னுடைய மகளின் மகளுக்கோ நாங்கள் இதை காட்டப் போகின்றோம். இன்றைக்கு மரங்களை வெட்டிவிட்டு பிளாஸ்டிக் மரங்களை வைத்துவிட்டு வீடுகளை அழகாக்குகின்றோம் என்ற பேரில் நாங்களே எங்கள் மரணத்திற்கான விசாவை போட்டுக்கொண்டிருக்கின்றோம் என்றுதான் சொல்ல வேண்டும். ஏனென்றால் நாங்களே மேலிடத்துக்கு செல்வதற்கான விசாவை போட்டுக்கொண்டு அந்த டிக்கெட் வரும் தேதிக்காக காத்திருக்கின்றோம் என்றுதான் நாங்கள் நினைத்துக் கொள்ள வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் இன்றைக்கு அவ்வாறான செயற்பாடுகளை தான் நாங்கள் செய்கின்றோம். அன்றைக்கு கோயில்களிலே அல்லது வேலிகளிலே வேப்ப மரங்களை நட்டார்கள். வே வேப்ப மரம் வேலியின் மூச்சு என்று சொல்லுவார்கள். ஏனென்றால் அதன் மூலமாக வெளியிடப்படுகின்ற தூய்மையான காற்றை சுவாசிக்கக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைக்கு இந்த தூய்மையான காற்று எங்கிருந்தது? அன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் நீர்நிலைகள் அதிகமாக இருக்கும் பொழுது காற்று அதில் படும்போது அதனுடைய தூய காற்றை பெறக்கூடியதாக இருந்தது. இன்றைக்கு பார்த்தீர்கள் என்று சொன்னால் ஃபேன்களுக்கு அடியிலேயே ஒரு பக்கெட்டில் தண்ணியை பிடித்து வைத்துவிட்டு ஒரு குளிர்மையான காற்றை நாங்கள் தேடிக்கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் சூழல் அந்த அளவிற்கு வெப்பமாகிவிட்டது. ஆக இந்த சூழல் சமநிலையை பேணுவதன் மூலமாகத்தான் நாங்கள் காற்றின் சுத்தத்தை பேணி எங்களுடைய சுவாசத்தை பாதுகாக்க முடியும். எங்களுடைய சுவாசத்தை பாதுகாத்தால் தானே நாளைக்கு நாங்கள் உயிர் வாழ முடியும். நாங்கள் உயிர் வாழ்வதற்காக பொது போக்குவரத்துகளை பயன்படுத்தாமல் தனிப்பட்ட வாகனங்கள் பலவற்றை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றோம். கிழமையில் ஒரு நாளாவது பொது போக்குவரத்தை பா பாவிப்போம் என அனைவரும் சிந்தித்தாலே எத்தனையோ தேவையற்ற கழிவுகள் காற்றில் சேருவதை நாங்கள் தடுக்க முடியும். உண்மையாக இன்றைய பணி பணிக்கால வேலை சுமை மிகுந்த நாட்களிலே பொது போக்குவரத்தை பாவிப்பு என்பது கடினம்தான். ஆனால் தினமும் நாங்கள் பாவிக்கின்ற தனிப்பட்ட வாகனங்களின் மூலமாக வெளியிடப்படுகின்ற புகைகள் எங்களுடைய காற்றுகளை மிகவும் மாசுபடுத்தி வருகின்றன. அப்ப வாரத்தில் ஒரு முறையாவது நாங்கள் பொது போக்குவரத்தை பாவி பாவிக்கும் பாவிக்க வேண்டும் என ஒருவர் எண்ணிவிட்டாலே, நீங்கள் நினைக்கலாம், ஒருவர் எண்ணிவிட்டால் நான் மட்டும் செய்துவிட்டால் என்ன மாறிவிடும் என்று. ஒவ்வொருவரும் தானாக திருந்தினால்தான் தானாக திருந்த வேண்டும் என்று தாங்களே நினைத்து கொண்டால் ஒவ்வொன்றையும் மாற்ற முடியும் என நினைக்கின்றேன். ஆகவே காற்று, நீர், எங்களுடைய இயற்கையோடு சார்ந்த விடயங்களில் நாங்கள் கவனத்தில் இருந்தால்தான் நாங்கள் உயிர் வாழ முடியும். இன்னொரு கிரகம் அமைப்பதில் எங்களுடைய வாழ்க்கை இல்லை, இருக்கின்ற கிரகத்தில் ஒழுங்காக இருக்க பழகிக் கொள்வோம் என்பதை இன்றைய வணக்கம் தமிழொலியின் வேண்டுகோளாக மக்களிடம் நாங்கள் விடுவித்துக் கொள்கின்றோம்.
நிச்சயமாக அப்ப சுவாசிக்கக்கூடிய காற்றை பற்றி நாங்கள் பேசும்பொழுது இந்த திவ்யா கூறியது போல நாங்கள் எங்களுடைய வீடுகள் சூழலில் நடக்கக்கூடிய மரங்கள், எங்களுடைய முப்பாட்டங்கள் நடக்கக்கூடிய மரங்களை வந்து எங்களுக்கு சுத்தமான காற்றை தருவதாக அமைந்தது. என்னதான் காற்றினுடைய தரம் கட்டாலும் நாங்கள் நா நட்டி வைத்திருக்கக்கூடிய அந்த மரங்கள், குறிப்பாக இந்த வீட்டில் இருக்கக்கூடிய துளசி மரம், துளசி மரத்தை நாங்கள் சாமி என்று கும்பிட்டால் அதுக்கு பின்னால் மிகப்பெரிய ஒரு சயின்ஸை வைத்திருக்கிறார்கள். அதே போல இந்த அரச மரம், ஆலமரம், அரச மரம் ஆலமரத்தை சுற்றி வந்தால் எப்படி பிள்ளை பிறக்கும் என்றால் அந்த அங்கிருந்து வரக்கூடிய சுத்தமான காற்றுகளாக இருக்கிறது. அதே போல வேப்ப மரமாக இருக்கட்டும், எங்களுடைய காற்றை சுத்தப்படுத்தி இப்படி பல்வேறு மரங்களை நாட்டி, சூழலுக்கு தேவையான மரங்களை நாட்டி அவற்றையெல்லாம் நாங்கள் அழிக்கக்கூடாது என்பதற்காக அந்த மரங்களுக்கு சாமி என்று ஒரு சாமியினுடைய பெயரை வைத்து மரங்களை பாதுகாத்து இயற்கையை பாதுகாத்தவர்களாக இருக்கிறார்கள். அரச மரத்திலே பிள்ளையாரை வைத்தார்கள், ஆலமரத்திலே பிள்ளையாரை வைத்தார்கள், வேப்ப மரத்திலே அம்மனை வைத்தார்கள். இப்படி மரங்களை பாதுகாக்க வேண்டும், சூழலுக்கு நன்மை தரும் மரங்களை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக அந்த மரங்களுக்கு சாமி என்ற பெயருக்குள்ளே மிகப்பெரிய சயின்ஸை எல்லாம் வைத்திருந்தார்கள். இன்றைக்கும் எந்த மரமாக இருந்தாலும் வெட்டி சாய்க்கக்கூடிய ஒரு சமுதாயமாக நாங்கள் மாறிக்கொண்டிருக்கிறோம் என்பதுதான் ஒரு மனக்கவலையான விடயமாக இருக்கு. இன்னொரு பக்கம் நல்லூர் பிரதேச சபை வருகின்ற ஜனவரி முதலாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலிருந்து பல்வேறு திட்டங்களை அறிமுகப்படுத்தியிருக்கிறார்கள். குறிப்பாக அண்மை நாட்களில் இந்த நல்லூர் பிரதேச சபை அவருடைய தவிசாளர் தலைமையிலே இந்த சூழல் சார்ந்து இருக்கக்கூடிய விடயங்கள் பாராட்டத்தக்க விடயங்களாக இருக்கிறது. ஒன்று வந்து கழிவுகளின் முகாமைத்துவமாக இருக்கட்டும், பொது வீதிகளில் குப்பை கொட்டுபவர்களை சிசிடிவி கேமராக்களூடாக அவதானிப்பதும், தண்டம் விதிப்பது, அவர்களுடைய காணொலிகளை சமூக வலைத்தளங்களை வெளியே வெளியேற்றி பதிவேற்றி அவர்களுக்கு எச்சரிக்கை விடுவிப்பதும், அதேபோல் இந்த கந்தக வாகனங்களுக்கு தடை விதிப்பது, அதனுடைய தொடக்கமாக இந்த பாதீனிய உட்ப அல்லது பாதீன வளர்ச்சியை தடை செய்வதற்காக அவற்றை கொண்டு வந்து தருபவர்களுக்கு சன்மானம் வழங்குவது, கட்டாக்காளி நாய்கள் தடைகளாக இருக்கட்டும், அதே போல இந்த உணவகங்களுடைய லஞ்சிட் பாவனை, உணவகங்கள், விடுதிகள், திருமண மண்டபங்கள் இந்த இடங்களிலே ஜனவரி முதலாம் தேதியிலிருந்து லஞ்சிட் பாவனை தடை செய்யப்படுகிறது. அதே போல பொது போக்குவரத்துக்கு இடையூறு வகைக்கும் விதத்திலே இந்த திருமண மண்டபங்களிலே இந்த வாகனங்களை நிறுத்தி வைப்பதை திருமண மண்டபக்காரர்கள் தடை செய்ய வேண்டும் என்று கூறப்படுகிறது. அதே போல இந்த சுகாதார சீர்கேட்டுடன் எந்த உணவகங்களும் இயங்க முடியாது அல்லது உணவுகளை சமைக்க முடியாது. கழிவகற்றல் தொடர்பான விடயங்களை விடுதி விடுதிகள் உரிமையாளர்கள், விடுதிகளிலே தங்கியிருக்கக்கூடிய பல்கலைக்கழக மாணவர்களாக இருக்கட்டும் சரி, வருகின்ற விருந்தினராக இருக்கட்டும் சரி, அவர்களுக்கு அவற்றை நீங்கள் விளங்கப்படுத்திக் கொள்ளுங்கள். எந்தெந்த விதத்திலே இந்த கழிவுகளை தரம் பிரித்து எந்தெந்த குப்பை தொட்டிகளில் இட வேண்டும், அந்த குப்பை தொட்டி வசதிகளை உங்கள் விடுதிகளிலே உருவாக்கிக் கொள்ளுங்கள். இப்படி பல்வேறு எட்டு புதிய சட்டத்திட்டங்களை அறிமுகப்படுத்தினால் இவற்றை பின்பற்ற தவறுகளுக்கான உரிமமும் ரத்து செய்யப்படும் என்றும் கூறப்படும். அதே போல முப்பத்தி ஓராம் தேதிக்கு முன்னால் பதிவு செய்யப்படாத நல்லூர் பிரதேச சபையின் ஆளுகைக்குட்பட்டு பதிவு செய்யப்படாத உணவகங்கள், அதே போல இந்த விடுதிகள், அதே போல திருமண மண்டபங்கள் உடனடியாக பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் கூறப்படுகிறது. இவைதான் இன்றைய நாளுக்குரிய பொதுவான செய்திகள். அதே போல காற்று, காற்றினுடைய தரம் சார்ந்த விடயங்களாகவும் இருக்கிறது. எனவே இவற்றை கருத்தில் கொண்டு நாங்களும் ஒரு ஆரோக்கியமான சமுதாயத்தை உருவாக்கும் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லப் போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நாம், நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன் மற்றும்
நான் என்றும் அன்புடன் திவ்யா விஜயபாஸ்கர்.
நன்றி நேயர்களே.